ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி vlog வந்து டைம் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். 10:51 ஆகுது. இப்போ தான் வந்து நான் ஷூட் பண்ணுறேன். காலையில் இன்றைக்கி வந்து ரெசிபிலேருந்து 5 AM எடுக்கணும் அப்படின்ட்டு நான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். பட் காலையிலேயே வந்து டேவே ரொம்ப வந்து ஒரு மோசமாக ஸ்டார்ட் ஆச்சு. பிளான் பண்ண மாதிரி எதுவுமே நடக்கலை. ஏன்னா இன்றைக்கி வந்து நிக்கில் என்ன கேட்டிருந்தான் அப்படின்னா, எனக்கு வந்து சாம்பார் சாதம் கொடுமா, அதாவது ஒரு பொரியல் மாதிரி கொடு அப்படி சொல்லி கேட்டிருந்தான். காலையில் கட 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 கடன்னு இன்றைக்கி வந்து ரொம்ப ஆக்டிவாக நான் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன். என்ன சாம்பார் பண்ணணும், பொரியல் பண்ணணும், ஒரு ப்ராப்பர் லஞ்ச் மாதிரியே வந்து காலையிலேயே பண்ணிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருந்தேன். ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு பாதி குக் ஆகிட்டே இருந்தது. சாதம் வந்து வச்சுருந்தேன். இப்போ நமக்கு 3 கேஸ் ஸ்டவ் இருக்கிறதுனால ரொம்ப கடகடா நமக்கு வந்து வேலை ஆகிடும். ஸோ அதனால் நம்ம ஒரு பக்கம் ரைஸ் வச்சுருந்தேன், இந்த பக்கம் வந்து சாம்பார் ஆகிட்டு இருந்தது, இந்த பக்கம் வந்து பொரியல் ஆகிட்டு இருந்தது. எல்லாமே ஹாஃப் the வே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு கேஸ் வந்து தீர்ந்து போச்சு. பக்கத்தில் ஆக்சுவலாக வந்து ஒரு கேஸ் சிலிண்டர் வந்து இருந்தது. அது வந்து நாங்கள் என்ன நினச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து ஃபுல் அப்படின்னு நினச்சிட்டோம். சரண்யா ஃபோன் பண்ணிட்டா. ஹலோ, இரு இரு வரேன். அது வந்து நாங்கள் ஃபுல்லுன்னு நினச்சிட்டோம். கடைசியில் அது வந்து பார்த்திங்கன்னா பழசு போல் இருக்குது. ஸோ அதனால் எல்லா வேலையுமே வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. ரொம்ப அந்த மாதிரி ஒரு டென்ஷன் ஆகிடுச்சு. சரண்யாவை டக்குன்னு ஃபோன் பண்ணி என்ன சமைச்சிருக்கோ அதை கொடுத்து அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே வந்து எலக்ட்ரிக் குக்கர் வந்து வச்சுருந்தேன், அகரோடது வச்சுருக்கேன், அதில் தான் வந்து குக் பண்ணேன். அப்புறம் ஒரு மல்டி பாட் நான் காட்டியிருப்பேன், குட்டியாக ஒரு கெட்டில், அதில் தான் எல்லாமே நான் வந்து குக் பண்ணேன். அது ரொம்ப வந்து கை கொடுத்துச்சு. ஸோ சிலிண்டர் வந்து புக் பண்ணியாச்சு. ஹோப்ஃபுல்லி இன்னைக்கு வந்து வந்துடணும்னு நம்புகிறேன். இப்போ நானும் சரண்யா வந்து வெளியே போகிறோம். சரண்யா ஃபோன் பண்ணிட்டா, கீழே தான் வந்து நின்றுட்டுருக்கா. வாங்க அப்படியே உங்களுக்கு வந்து இன்றைக்கி ஜாலியாக ஒரு அவுட்டிங் vlog மாதிரி இதை வந்து எடுத்துகிட்டு போகலாம் வாங்க. சரண்யா மேடம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்க. இப்போ தான் காலையிலேருந்து என்னோடய சோக கதையை சொல்லிகிட்டு இருந்தேன். ஆமாம், சிலிண்டர் போயிடுச்சு, எல்லாத்தையும் மல்டி பார்ட்லேயும் இதுலேயும் வச்சு குக் பண்ணிகிட்டு இருந்தேன். தெய்வம் மாதிரி சரண்யா தான் வந்து காப்பாற்றினாங்க இன்னைக்கு. நான் சமையல்லாம் ஆயிடுச்சு. அந்த மல்டி பார்ட் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எல்லாமே அதிலேயே பண்ணிட்டேன். சிலிண்டரே வாங்காதன்றியா? வா. சரண்யாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீ ப்ராப்ளம் இருந்தது. அது ரொம்ப நாளாகவே இருக்குது. இப்போ ரொம்ப வேர்சன் ஆகிடுச்சு. அதனால் டாக்டர் கிட்ட பார்த்தோம். அவங்க வந்து 2 வீக்ஸ் ஃபிசியோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் எனக்கு தெரியும் அந்த ஆர்த்தோ ஹாஸ்பிட்டல், ஏன்னா என்னோடய மாமியாருக்கு எல்லாருக்குமே நாங்கள் அங்கே தான் பார்த்தோம். அதனால் அவளை அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு ஃபிசியோவுமே அங்கே உள்ளேயே இருக்குது. அங்கேயே வந்து ஒரு 2 வீக்ஸ்க்கு வாங்கன்னு சொல்லி நம்ம வந்து எல்லா ஸ்கெடியூல்லாம் வந்து பண்ணிட்டு வந்தாச்சு. எனக்கு வந்து ஒரு டாப் வாங்க வேண்டியது இருந்தது. சரண்யாவுக்கு வந்து நைட்டி வாங்கணும்னு சொன்னால், அதனால் திருப்பூர் காட்டன் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை சூப்பராக பண்ணியிருக்காங்க, நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் அங்கே தான் வந்து பார்த்துட்டு இருந்தோம். டைம் வந்து பார்த்திங்கன்னா 4:30 ஆகுது. வெளியெல்லாம் போயிட்டு எங்கே போனாலும் கரெக்டாக குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு வர டைமுக்கு வந்து வீட்டுக்கு வந்துடுவோம். ஏன்னா கிளாஸஸ்லாம் இருக்கிறதுனால நம்ம இருந்தால் தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் அதுக்குள்ளே எல்லாத்தையுமே ஷாப்பிங் கீப்பிங் எல்லாமே வந்து முடிச்சுட்டு அந்த டைமுக்கு வந்து வீட்டுக்கு வந்துடுறது.
நிக்கிலோட கிளாஸஸ் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு 2-3 பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஏன்னா அவனோட கிளாஸஸ்லாம் பற்றி நீங்கள் சொன்னீங்கன்னா எங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து இப்போ அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் இருக்குது. அது என்னன்றதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து பன்சூவில் வந்து நான் அவனை ஜாயின் பண்ணி விட்டுருக்கேன். இது வந்து மேக்ஸ் ஆன்லைன் கிளாஸ் தான். அவனுக்கு வந்து மேக்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அதாவது கால்குலேஷன்ஸ்லாம் வந்து ரொம்ப பெரிய கால்குலேஷன்ஸாக இருக்கும். அது வந்து அவனுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். சிக்ஸ்த்துன்றதுனால அவனுக்கு அந்த மேக்ஸ் வந்து கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி அவனுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த கால்குலேஷன்ஸை வந்து ஈஸி பண்ணணுன்றதுக்காக தான் நான் வந்து பன்சூவில் போட்டேன். இங்கே வந்து உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னா மென்டல் மேக்ஸ் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. மென்டல் மேக்ஸ் மூலிமா அவங்க வந்து என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னா கால்குலேஷன்ஸ் எல்லாம் வந்து கடகடான்னு எப்படி மென்டல் மேக்ஸ் மூலியமாகவே வந்து பண்ணுறது அப்படின்ட்டு. அதாவது இப்போ பேப்பர் வச்சுலாம் வந்து ஒர்க் அவுட் பண்ண வேணாம், அப்படியே அவங்க வந்து மைண்ட்லேயே கால்குலேஷன்ஸ் எப்படி பண்ணுறது, டக் டக்குன்னு வந்து ஆன்சர்ஸ் டிரைவ் பண்ணுறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நிக்கிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சம் எடுத்துக்கிட்டோம், ஒரு வேர்ட் ப்ராப்ளம் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்குள்ளே வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு நிறைய வந்து அதாவது சைடில் பேப்பர் ஒர்க் பண்ணுற மாதிரி நிறையா வந்து இருக்கும். டிவிஷன் அப்புறமா ப்ராடக்ட் அண்ட் மல்டிப்ளிகேஷன்லாம் வந்து ரொம்ப நிறையா இருக்கும். ஸோ அதுலேயே மேக்ஸிமம் டைம் போயிடும், அந்த ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து சில தப்பு வந்து பண்ணுறப்ப ஆன்சரில் வந்து அதை அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதனால் இந்த கால்குலேஷன்ஸ் வந்து அவனுக்கு பண்ணுறதுக்கு ஒரு 3-4 கிளாஸஸ் வந்து அவன் அட்டன் பண்ணியிருக்கான். 1 மந்த்தாக வந்து போயிட்டுருக்கான்.
வித்தின் 10 செகண்ட்ஸ்க்குள்ளே அந்த கால்குலேஷனை வந்து பண்ண வச்சிடுறாங்க. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பொறுமையாக, ஃபன்னாக, அந்த இன்ட்ராக்டிவாக தான் அந்த கிளாஸஸ் வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. அதை பார்க்கும்போதே நமக்குமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும்.
3138,
Yeah, so this 6 will change to 8.
3000, 31,380.
80. Perfect. That's how we do it, okay?
பெரிய பெரிய கால்குலேஷன்ஸ் கூட நிறைய சீக்ரெட் டெக்னிக்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுத்து அதை ஈஸியாக வந்து பண்ண வைக்கிறாங்க.
கடகடன் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல மார்க்ஸும் வந்து ஸ்கோர் பண்ணுறான் மேக்ஸில். ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் இதை வந்து ஷேர் பண்ணுறேன்.
இதை கண்டுபிடிச்ச ஒரு பேர் வந்து பார்த்திங்கன்னா நீலகண்ட பானு அப்படின்னு. இதில் நீங்கள் வந்து உங்கள் குழந்தைய என்ரோல் பண்ண வைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே வந்து நான் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து குழந்தைங்கள ஜாயின் பண்ண வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ரோல் பண்ணுற 100 மெம்பர்ஸ்க்கு ஒரு கிளாஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஃபீஸ் வந்து குழந்தைங்களோட ஏஜ், அதாவது இது வந்து உங்களுக்கு 5 to 14 வரைக்கும் சொல்லிக் கொடுக்குறாங்க. அவங்க எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க அந்த டெக்னிக்ஸை பொறுத்து ஃபீஸ் வந்து மாறுபடும். ஒன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிடுச்சு அப்படின்னா குழந்தைங்களுக்கு எது கம்ஃபர்டபுள் டைமிங்கோ அந்த கம்ஃபர்டபுள் டைமிங்க்கு ஏற்ற மாதிரி உங்களோட கிளாஸஸை வந்து நீங்கள் ஸ்கெடியூல் பண்ணிக்கலாம். அந்த டீம் கிட்டேயே பேசி நீங்கள் இதை வந்து பண்ணிக்கலாம். நிக்கில் வந்து அவனோட ஃபீட்பேக் எப்படின்றத சொல்கிறா, அதையும் நீங்கள் கேளுங்க.
Tell me, how was it according to you? Did you like it?
Yes, I liked it very much and it made mathematics very easier.
Oh wow, that's great. Okay. What was the best thing for you out of this class today?
I liked how you could make mathematics, which is something hard for most of the people, very easy.
Okay.
இந்த கிளாஸ் நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருப்பேன். அதை கிளிக் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன் இட்லிக்கு. உளுந்து வந்து அரைச்சாச்சு. இப்போ வந்து அரிசி அரைஞ்சிட்ருக்கேன். அப்படியே அம்மா கிட்டே பேசிகிட்டே வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன். கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் எல்லாமே. அம்மா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் சொன்னாங்க. இது வந்து நாங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறது. அப்பாவோட ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதாவது ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து இருக்கும். பட் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருக்கணும். அதை நான் உங்களுக்கு என்னன்றதை வந்து சொல்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் வாங்கின உடன் ட்ரே தான். ரொம்ப நாளாக எனக்கு வந்து அந்த ஆயில் ட்ரே சூப்பராக வந்து ஆர்கனைஸ் பண்ணணுன்ற ஆசை இருந்துச்சு. என்கிட்ட நிறையா அந்த செராமிக்லாம் இருக்கிறதுனால அது எல்லாத்தையும் அப்படியே ஒரே ட்ரேயில் வச்சு ஆர்கனைஸ் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரே வந்து நான் மீஷோவில் வாங்கினேன். கொஞ்சம் க்ரீன்ஸ் வைக்கிறதுக்காக இந்த பாம் லீஃப் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து சைஸஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பெரிய சைஸில் கூட வந்து வாங்கிக்கலாம். நான் வந்து பேக் ஆஃப் 10 பேக் ஆஃப் 11 எனக்கு ஞாபகம் இல்லை, அது வந்து வாங்கினேன். எல்லா இடத்துலையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பேன். கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதோட லிங்க்ஸ் வந்து நான் உங்களுக்கு வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்புறமா ஆடி போகிறதுக்காக நாங்கள் வரும்போதே வளையலும் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். நிறையா மல்டி கலரில். அதை தான் நான் இங்கே வந்து கட்டிகிட்ருக்கேன். நிறைய வளையல் இருந்துச்சுன்னா கொத்தாக வந்து கட்டலாம். நான் கொஞ்சமாக தான் வாங்கினனால இந்த மாதிரி நூல் விட்டு விட்டு கட்டி நிறையா மாலை வந்து ரெடி பண்ணேன். அண்ட் அந்த good news என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி ஃபிசியோ வந்தவங்க வந்து டம்ளரில் கொஞ்சம் தண்ணி கொடுத்து அப்பா ஹோல்ட் பண்ணி குடிக்க வைக்க சொன்னாங்க. அவர் வந்து குடிக்க முடியுது. அதனால் நானும் ஒரு 2 தடவை வந்து ட்ரை பண்ணேன், பிடிச்சிட்டு குடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி. நான் அதாவது கையில் வந்து அவருக்கு கிரிப்பெல்லாம் வந்து இருக்காது, எந்த திங்ஸும் ஹோல்ட் பண்ண முடியாது அந்த நர்வ் வீக்னஸ்னால. அது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருக்குது. அவரால் இப்போ வந்து ஹோல்ட் பண்ண முடியுது. ஆரம்பத்தில் வந்து எதுவுமே பிடிக்க முடியாது, கையை வந்து மடக்கவே முடியாமல் இருந்தது. இப்போ வந்து அவரால் அந்த டம்ளர் ஹோல்ட் பண்ணி தண்ணி குடிக்கிறாரு அப்படின்னு சொன்னப்போ எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இது வந்து ஒரு சின்ன விஷயமா உங்களுக்கு வந்து தெரியல, ஆனால் அவரோட கண்டிஷன் பார்த்ததுக்கு அப்புறமா எங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட். அதனால ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நெக்ஸ்ட் டே ஆடி போகிறதுக்காக நைட்டே வளையல் எல்லாமும் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்படியே நெக்ஸ்ட் டே வந்து vlog continue பண்ணுறேன். அன்றைக்கியும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு கேஸ் ஸ்டவ் வரலை. அன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே தான் வரும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் யூஸ் பண்ணுற அகரோ ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இந்த மல்டி பாட்டில் பால் காய்ச்சறது, அப்புறமா குக் பண்ணுறதெல்லாம் அதில் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் இதுவும் வந்து ஒரு ஸ்டீமர் பாட் மாதிரி, அதுலேயுமே வந்து நம்ம வதக்கிறது எல்லாமே பண்ணலாம். ரைஸ் குக்கரும் வச்சுருக்கேன். அதில் வந்து சாதம் வச்சு இப்படி தான் சமையல் வந்து ஓடிட்டு இருந்தது. அந்த ஸ்டீமர் பாட்லேயே வதக்கலாம் அப்படிங்கிறதுனால அந்த மல்டி பாட்டில் நான் அன்றைக்கி வந்து எதுவும் பண்ணலை. அன்றைக்கி பால் மட்டும் அதில் வந்து சூடு வச்சுக்கலான்ட்டு அதை அதுக்கு வச்சாச்சு. நான் அதில் வந்து உங்களுக்கு குக் பண்ணி காட்டுறேன். இந்த ரைஸ் குக்கர் வந்து பார்த்திங்கன்னா கீழே இந்த மாதிரி ஒரு பிளேட் கொடுத்துருப்பாங்க. ஸோ that உங்களுக்கு அந்த ஸ்டார்ச் சேரும் பார்த்தீங்களா, என்ன நம்ம வாஷ் பண்ணாலுமே கீழே கொஞ்சம் குழஞ்சி அப்படியே கஞ்சி மாதிரி வரும். அது நமக்கு வந்து அடியில் சேர்ந்துடும், க்ளீன் பண்ணுறதுக்குமே ஈஸியாக இருக்கும். ரைஸ்க்கு வந்து ஒரு டம்ளருக்கு 3 அளவு தண்ணின்னு வச்சு நான் வந்து குக்கர் ஆன் பண்ணிட்டேன்.
இந்த ப்ராடக்ட்ஸோட லிங்க்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்கேஸ் உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த சமையல் வேலை வந்து கொஞ்சம் சாதம் மட்டும் வச்சுட்டு வந்துட்டு சரி சுவாமி கிட்ட வந்து அலங்காரம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். வளையல் எல்லாம் வந்து நான் இங்கே போட்டுட்ருக்கேன். ஆடிப்பூரம் இதெல்லாம் நமக்கு கோயிலெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே அடுக்க வளையல் வச்சு அம்பாள் எல்லா கோயிலுமே அழகாக அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. பார்க்கும்போதே நமக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருக்கும். திருச்சியிலன்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, சந்தோஷி மாதா கோயில் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு இடம் இருக்கும், ஒரு கோயில் இருக்கும். அங்கே வந்து ரொம்ப அழகாக ஆடி போகிறதுக்கெல்லாம் அலங்காரம் பண்ணுவாங்க. அப்படியே ஃபுல்லாக வந்து திக்காக அம்பாளுக்கு ஃபுல்லாக அப்படியே சாரி மாதிரி அந்த வளையல்லையே அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து வளையல் மாலை இருந்த வளையலுக்கு ஒரு குத்து மதிப்பாக தான் நான் கட்டினேன். ரொம்ப வந்து அப்படியே கால்குலேட் பண்ணிலாம் வந்து கட்டலை. சரி இருக்கட்டும், எவ்வளோ வளையல் வருதோ போடலாம் அப்படின்ட்டு. பட் வந்து எனக்கு ஒரு 8-9 மாலை கிட்ட வந்திருந்ததா, கரெக்டாக எல்லா சுவாமிக்குமே மாலை வந்து அமைஞ்சிடுச்சு. பெரிய அம்பாள் வந்து இருக்கும் இந்த பக்கம் ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா, அந்த அம்பாளுக்கு மட்டும் கொஞ்சம் பெருசாக கட்டலாம் அப்படின்ட்டு பெருசாக கட்டியிருந்தேன். மற்ற எல்லா சுவாமிக்கும் 8 8 வளையல் வச்சு கட்டியிருந்தேன். கரெக்டாக வந்திருந்தது மாலை. எனக்கு அதுவே வந்து ரொம்ப திருப்தியாக இருந்தது. எப்போவுமே நம்ம வந்து சுவாமி கிட்ட சாமி பூஜை அந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணப்போ மனசுக்கு வந்து ஒரு நிம்மதியாக இருக்கும், நிறைவாக இருக்கும். நம்மளால் எல்லா டேஸுமே அதை வந்து ஒரு மெனக்கிட்டு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. ஆனால் ஆடி மாதத்தில் வந்து நமக்கு நிறையா பேக் டு பேக் ஃபங்க்ஷன்ஸ் வந்து வரும். ஆடி பூரம், ஆடி வெள்ளி அந்த மாதிரி நிறையா வர்றதுனால எங்களுக்கும் நிறையா நோன்பெல்லாம் வந்து இருக்கும். அந்த மாதிரி நிறையா வர்றதுனால நம்ம ஆட்டோமேட்டிக்காகவே வந்து நமக்கு ஒரு மாதிரி மைண்ட் எங்கேஜாக வந்து இருக்கும் பூஜை பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அது வந்து ரொம்ப திருப்தியாக இருக்கும். நான் வந்து வளையல் கட்டி போட்டுட்டேன். சரண்யாவுக்கும் வந்து இங்கே நான் சொல்லி கொடுத்துட்ருந்தேன்.
அதுக்கு இவளுக்கு வீடியோ கால்லையே சொல்லி கொடுத்துட்ருக்கேன் பாருங்க. கட்டிட்டியா? அப்படியே போட வேண்டியதுதான்.
பூஜைலாம் வந்து முடிச்சுட்டு சமையல் வேலைக்கு வந்து வந்துட்டேன். சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. அன்றைக்கி வந்து வெங்காயம் தக்காளி தொக்கு மாதிரி வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளி தொக்கு தான் வந்து பண்ணிகிட்ருக்கோம். வேறு எதுவுமே வந்து அன்றைக்கி குக் பண்ண முடியாது. சிம்பிளாக ஏதாவது வதக்கிற மாதிரினா இதான் பண்ண முடியும். அதனால் அந்த மாதிரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு நான் இந்த பாட்டில் தான் வந்து குக் பண்ண போகிறேன். இது வந்து தொக்கு மாதிரின்றனால கொஞ்சம் வந்து நிறையா எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் வதக்குனது கிடையாது. இதுக்கு முன்னாடி ஹீட் பண்ணி அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கேன். பட் இதில் வதக்கி நான் குக் பண்ணது கிடையாது. ஸோ அதனால் கடுகு மட்டும் போடலை, கொஞ்சமாக வந்து சீரகமும் பருப்பெல்லாம் போட்டு மட்டும் தாளிச்சிட்டு வெங்காயம் போடலாம் அப்படின்ட்டு பண்ணேன். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம கடாயில் சூடாகுமோ அதே மாதிரியே சூப்பராக வந்து சூடாச்சு. நார்மலாக நமக்கு எப்படி வந்து வதங்குமோ அந்த மாதிரியே ரொம்ப சூப்பராக வந்து வதங்கிச்சு. குக் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஆசையாக இருந்தது. இதுலேயே நம்ம வந்து சாம்பார், ரசம், பொரியல்னு எல்லாமே வந்து பண்ணலாம். கொஞ்சம் சீரகம் பருப்பெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து வெங்காயம் போட்டுட்டேன். வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கிக்கிட்டேன். ஏன்னா எனக்கு வதங்கி வருமா வராதான்னு ஒரு டவுட்டு. நல்லா வதக்கிக்கிட்டேன். பொடியாக நறுக்குனால நல்லா வதங்கிடுச்சு. அதுலேயே ஒரு 2 பச்சை மிளகா கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நான் வதக்கிக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் உப்பு வந்து சேர்த்துருக்கேன். அதனால் நல்லா வந்து உங்களுக்கு வதங்கும். அது நல்லா ஒன்றா சேர்ந்து வரணும். அப்போ தான் தொக்குக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது வந்து இதுக்கப்புறமா நீங்கள் இதில் என்ன வெஜிடபிள்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம கொஞ்சம் பொட்டேட்டோ, கேரட்டு இது கூட நம்ம சீவி சேர்த்துக்கலாம். கேப்சிகம் கூட வந்து சேர்த்துக்கலாம். நார்மலாக நம்ம கேஸ் ஸ்டவ்வில் குக் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா வெஜிடபிள்ஸுமே சேர்த்து ஒரு வெஜிடபிள் ரைஸ் மாதிரி நீங்கள் வந்து குக் பண்ணிக்கலாம். ரைஸோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்து அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து சில்லி பவுடர், கொஞ்சமாக வந்து தனியா பவுடர், இப்போ கொஞ்சம் கரம் மசாலா, உப்பு வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி வந்து சில்லி பவுடரும் தனியா பவுடர் மட்டும்தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு நான் பக்கத்தில் காட்டுறேன் எப்படி சூப்பராக வதங்கியிருக்கு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக வந்து குக் ஆச்சு. கொஞ்சமாக நான் வந்து தண்ணி விட்டுக்கிறேன், சேர்ந்து வரும் நல்லா. அதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டோன்னா சூப்பரான தொக்கு வந்து ரெடி.